ஒடிசா புதிய முதல்வர் யார்? இன்று தெரியும். ஒடிசா சட்டப்பேரவை தேர்தலில் பா.ஜ.க அமோக வெற்றி பெற்றது. இது எடுத்து பா.ஜ.க எம்.எல்.ஏக்கள் கூட்டம் இன்று மாலை 4:30 மணிக்கு மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. ராஜ்நாத் சிங் முன்னிலையில் நடக்கும் இக்கூட்டத்தில் ஒடிசா முதல்வர் தேர்வு செய்யப்பட உள்ளார். அந்த பதவிக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் பெயர் அடிபடுகிறது. இந்நிலையில் நாளை மாலை 5 மணிக்கு புதிய அரசு பதவி ஏற்க உள்ளது.
இபிஎஸ் அணியில் இணையும் கு. ப. கிருஷ்ணன். ஓபிஎஸ் அணியின் முக்கிய நிர்வாகியாக இருந்த கூபா கிருஷ்ணன் இரு தினங்களுக்கு முன் அவரிடமிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி ஒன்றிணைய வேண்டும் என எம்ஜிஆர் ஜெயலலிதா நினைவிடங்களில் பிரார்த்தனை செய்யப் போவதாக அறிவித்த அவர் இதுவரை செய்யவில்லை. அவர் இபிஎஸ் அணியில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ள நிலையில் நினைவிடங்களில் பிரார்த்தனை முடிவை நிறுத்தி வைப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.
நிர்மலா சீதாராமன் புதிய சாதனை. மோடியின் அமைச்சரவையில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இடம் பிடிக்கும் ஒரே பெண் என்ற சாதனையை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெற்றுள்ளார். 64 வயதாகும் அவருக்கு இந்த முறையும் முக்கியத்துவம் வாய்ந்த நிதித்துறை வழங்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு அவர் தொழிற்சாலை துறை அமைச்சர் ஆகவும், 2017ஆம் ஆண்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகவும் பதவி ஏற்றார். பின்னர் 2019ஆம் ஆண்டு முதல் நிதித்துறை நிர்வாகித்து வருகிறார். மின் கட்டணம் உயர்வு என்ற தகவல் வதந்தி. தமிழகத்தில் வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின்சார பயன்பாட்டு கட்டண உயர்த்தப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் இருக்கு மின்சார வாரியம் மறுப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட போது வெளியான செய்தித்தாள் நகல் தற்போது தவறாக பரப்பப்படுகிறது எனவும் இந்த ஆண்டு மின் கட்டணத்தை உயர்த்தும் திட்டம் இல்லை எனவும் தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. அ.இ.அ.தி.மு.கவின் தோல்விக்கு காரணம் இதுதான். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அஇஅதிமுக தோல்வியை சங்கிருக்காது என மதுரை ஆதீனம் ஞான சம்பந்த பரமாச்சாரியார் தெரிவித்துள்ளார். பாஜக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் கட்டமைப்பை மேம்படுத்தி இருக்கின்றன என்றும் அஇஅதிமுக அதனை செய்ய தவற விட்டது என்றும் அவர் சாடி உள்ளார். மதுரை ஆதீனம் முன்பு அஇஅதிமுகவுடன் நெருக்கமாக இருந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.